பாலு வந்து வக்கீல் பாலு தொடர்ந்து பொய்யான தகவலை, அது நீ நேற்று அந்த பேட்டி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பேட்டி பார்த்தா ஒரு பதட்டம், ஒரு ஆவேசம், ஒரு பயம், அதை தான் அப்படியே சும்மா அப்படியே ஒரு மாதிரி சிரித்து அப்படிலாம் சொல்லி அப்படியே அப்படியே ஒரு மாதிரி மறைச்சி அது ட்ராமா பண்ணுறாரு. அதெல்லாம் அந்த வித்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன காரணம், அவர் கோர்ட்டில் போய் வாதாடுற நீதிபதி இல்லை, அவர் பேரில் வழக்கு போடுவார், வேறு யாராவது சீனியரை வச்சு அதை வாதாடுவார். அப்புறம் கடைசியாக பார்த்தா நான் தான் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அது நூறு வக்கீலை வச்சு ஒரு பார்ட்டி கொடுத்து ஒரு ஒரு பெருசாக அதை அதை ஒரு ஒரு ஃபோக்கஸ் பண்ணிக்குவார். இந்த மாதிரிலாம் இவர் இது பண்ணவர் சொல்கிறாரு, காத்து கொண்டிருக்கிறோம், ஐயாவை வீழ்த்த காத்து கொண்டிருக்கிறோம் சிவில் நீதிமன்றத்துக்கு. ஏங்க நான் கேட்குறேன், ஐயாவை வீழ்த்துறதுக்கு அவர் மகனாலே முடியல, நீயா வீழ்த்த போற? நீயா வீழ்த்த போற? நீ என்ன வீழ்த்த போற? உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஐயா என்ற ஒரு சுயம்பு திமுக, அதிமுக, காங்கிரஸ், வேற எல்லா கட்சிக்கும் கட்சியை துவக்கியதற்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இவர் ஐயாவே ஊர் ஊராக போய் உருவாக்கிய இயக்கம். ஆக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாலு தொடர்ந்து இந்த மாதிரி நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தவறாக பொய்யா பொய்யா மாற்றி மாற்றி சொல்கிறது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்பதை அவர் உணர வேண்டும்.
பாரதிய ஜனதா கையில தேர்தல் ஆணையம் இருக்கு, அதனால அவருக்கு இந்த பதவியை கொடுத்ததா பேசிக்கிறாங்க. இது எப்படி?
அது எனக்கு தெரியல, நீங்கள் வேணால் விசாரிச்சு சொல்லுங்களேன். நீங்கள் விசாரிச்சு சொன்னீங்கன்னா நான் அடுத்தது பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்கிறேன்.
உங்க பொதுக்குழு அங்கே உங்க தீர்மானம் அவங்க ஏன் அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம்?
சார் அதுதான் சார் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் அங்கே சரி பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ நீதிமன்றத்தில் நீதி கிடைத்த பிறகுதான் திணறுகிறார்கள்.
அது பின்னாடி அப்ப மீதி இருக்க
தேர்தல் ஆணையம் திணறுது. சார் நான் தேர்தல் ஆணையத்துக்கு போயிருந்தேங்க,
அன்புமணி தேர்தல் ஆணையத்தை சரி பண்ணிட்டாரு.
அது நீங்கள் தான் சொல்கிறீங்க, சரி பண்ணிட்டாரு நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு தெரியல
இல்ல, அவங்க இது அங்கீகரிக்கணும், உங்களை அங்கீகரிக்கலாம், என்ன காரணம்?
இப்பதாங்க சொன்னீங்க.
சார். இல்லை, இப்போ தேர்தல் ஆணையம் என்பது நீதிமன்றத்துக்கு இணையான அமைப்பு. அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் ஒருதலை பட்சமாக அவங்க இந்த மாதிரி நடந்ததெல்லாம் நாங்கள் வந்துங்க மிகப்பெரிய தவறு. தேர்தல் ஆணையத்தின் மேல் இருந்த மக்கள் நம்பிக்கை. இப்போ எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க, தேர்தல் ஆணையம் இது பண்ணுது அதை பண்ணுது, சரியில்லை, தவறாக பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள்லாம் கூட அப்போ யோசித்தோம். ஆனால் இப்போ அந்த செய்தி வந்த பின்னாடி தான் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக அதிர்ச்சியாக இருக்குது. இனிமேலும் இது போன்று நடந்து கொள்ளக்கூடாது. இல்லை, தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஐயா நீதிமன்றம் போவார்னு அவங்க எதிர்பார்க்கல.
நீதி நீதிமன்றம் போவார், அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு உட்காந்துருவார். ஏங்க அவர் தான் என்ன சொல்கிறாங்க, நேற்று நேற்று கூட பாலு சொல்கிறாரு, எண்பத்தேழு வயசு, அவர் சுயநினைவோட பேசலை, அவர் பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறானே படுபாவி. வாயா வார வாரம் வியாழக்கிழமை உங்கள் மா உங்கள் முன்பு நான் கூட இந்த குறிப்பெல்லாம் வச்சுட்டு பேசுகிறேன் ஒரு பதட்டத்தில். ஐயா சின்ன குறிப்பு கூட வச்சுக்காம ஒரு மணி நேரம் பத்திரிகையாளருக்கு முன்பு பேசுகிறாரு, சுயநினைவு இல்லாத. ஏங்க இதை தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்ந்த சமுதாயம்,
எங்கு சென்றாலும் ப- வந்து பாமக எங்ககிட்ட தான் இருக்கு, அவங்க ஜெயிக்கவே முடியாது.
அவங்க நிறைய பணம் இருக்குது, அந்த திமிரில் பேசுகிறாங்க. என் நீதி சாகலைங்கிறது நீதிமன்றம் இருக்குது, காட்டிட்டோம்.
சார், இப்போ நீதிமன்றத்திலேயே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து ரெண்டு பேரும் கொடுத்தா சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அப்போ அவங்களும் கொடுப்பாங்க, நீங்களும் கொடுப்பீங்க. அப்போ மகாராஷ்டிராவில் சிவசேனா மாதிரி தானே போகும். எப்படி யாருக்கு எங்கேயும் போக முடியாது.
இங்கே பாருங்க, நான் தான் சொல்கிறேனே, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் ரெண்டு பேரும் கொடுத்தா சிக்கல் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுக்காக சட்ட நூலை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் உறுதியாக. ஏங்க இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்துறது மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அன்புமணி தான் தலைவர், இதுதான் அதான் அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. அன்புமணி தலைவர் இல்லை என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது. எப்படி சொல்லிடுச்சு? நாங்கள் கொடுத்த கடிதத்தை திரும்ப பெற்றுக்கொண்டோம். உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு, உனக்கு அதிகாரம் இல்லை, கடிதம் வழங்க உனக்கு அதிகாரம் இல்லை சொல்லிடுச்சு. முடிஞ்சுதா? தலைவர் போ, இந்த பக்கம் எழுந்திரிச்சு போ, சீட்டை தெரிஞ்சு போ. பதினாலாம் தேதி அந்த பதவி காலியாக இருக்கிற பதவிக்கு பதினாலாம் தேதி நாங்கள் பொதுக்குழுவை நடத்தினோம். அந்த பொதுக்குழுவிலே ஐயா அவர்களை தலைவராக பொதுக்குழு தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க வேண்டும் என்று நான் கேட்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.